இங்கு வந்தவன் சங்கரமாவிய யாரடா இங்கு வந்தவன்? அஜய் அஜய்
நான் அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், ஆணை பண்ணுவேன், மூணை பண்ணுவேன்னா இப்படி குடிக்கிட்டு வர்ற பந்தி பம்பர மாதிரி. டேய்,
இது என்னடா அடி இப்படி பலமா உழுவுது?
பின்ன ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னா அடி விழுவோம், எல்லாம் தான் விழுவோம்.
ஆமா ஆமா.
எப்படி
சாராங்கமா உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டேட பேசுறேன்.
என்னை தேடி ஓடி ஓடி வந்திருக்கிறான். இவன் எதிரியாக இருந்தா எனக்கு பயந்து ஓடி இருப்பான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் அடியை வாங்கி பின்னாடியே அம்மா அம்மா என்று வருகிறான் என்றால்
அப்பா.
அம்மா காளி,
யாரப்பா எந்த ஊரு பத்தனே, நீ ஊரப்பா எந்தனுக்கு என் பத்தனே? மகனே யார் நீ?
அம்மா
யாரப்பா எந்த ஊரு என்ன மரம் அங்க வந்தாய்? அட கேட்ட வரம் நான் தருவேன். யாரப்பா எந்த ஊரு? மகனே
அம்மா,
யாரப்பா நீ?
அகில உலகத்திலே
ஆ
யார் ஒருவர் அபயம் என்று வந்தாலும் ஆதரிக்கக்கூடிய தாயே, பொறுமையா இருமா, தடுப்பு உளுந்து போச்சு.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
அம்மா, நான் யாரா இருந்தா என்ன, நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
ஆ ஆ எதற்காக வந்தால் என்ன காரணம்?
அம்மா காளி,
ம்
அம்மா காலியா
ஓ காளி,
எதையா?
வந்து உக்காளி உக்காளின்னா
அம்மா நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா தாயே?
ஏன் வந்தால் என்ன காரணம்?
இந்த ஆண்ட திரும்பினாலும் எதிரி, இந்த ஆண்டு திரும்பினாலும் எதிரி, தூங்கி எந்திரிச்சா எதிரி முகத்துல தான் முழிக்க வேண்டியதா இருக்குது.
எதிரி எதிரி.
எனக்கு
கரெக்டா உண்மையை சொல்றான் பாத்தியா?
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு சுத்தி எதிரியா இருக்கிறாங்க.
அதனாலே
அம்மா அம்மா, எனக்கு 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 முறம் வேணுமா?
மகனே, எங்கடா போறது? நான் போறதுக்கு முறத்துக்கு எங்கடா போறது? முறம் வேண்டுமா? முறம்
அம்மா ஒரு வரம் வேண்டுமா?
உட்கார்ந்து கேளு. வரம் வேண்டும் என்று கேட்கிறாயே, என்ன வரம் வேண்டும்?
அம்மா கேட்ட வரத்தை கொடுப்பல்ல.
ம், கேட்ட வரத்தை தருவதுதான காளி காளிக்கு பழக்கம்.
எனக்கு எதிரிங்க எல்லாம் நிறைய உற்பலம் ஆகிவிட்டாங்க.
சரி,
அதனால எதிரியை கொல்லணும்.
ஆ ம், கொடுக்கிறேன்.
அகில உலகத்துல அம்மா கேட்டதை கொடுப்பல்ல. கேட்கலாமா? அகில உலகத்துல எனக்கு சாகாத வரத்தை கொடுக்க வேண்டும்.
வரமா? ஒரு மனிதன் பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று நிச்சயம் வந்தே தீரும்.
அம்மா காளி, உன்னை தேடி வந்தேன், எனக்கு சாகாத வரத்தை மட்டும் கொடுத்துட்டீன்னா.
ஒரு மனிதனுக்கு மரணம் ஜனனம் என்பது சகஜீயம் அல்லவா? அதனால மானிட மக்கள் இத்தனை பேர் இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் நான் சாகாத வரத்தை எப்படி தருவது?
அம்மா உனக்கு என்ன வேணும்னாலும் செய்யறேன், எனக்கு சாகாத வரத்தை கொடுக்காளி.
அப்படியா? அப்படி என்றால் நான் எது கேட்டாலும் தருவாய். ம், அப்படி என்றால் எனக்கு பலி வேண்டும்.
ஏய் என்னடா காளி கூலி கேக்குறா?
காளி குதி கேக்குதா?
உங்க கேள்றா,
என்னன்னு சொன்னா நான் எங்க போவேன்?
அம்மா என்ன வேணும்?
என்ன வேணும்?
மறந்து விட்டேன்.
பலி வேண்டும்.
பலி கவலையே படாதே.
ம்,
என் தீர்த்தகிரியிலே காடு மாடு எல்லாம் ஏகப்பட்ட சேனாதி சேனைகளா இருக்குது. கொண்டுட்டு வந்து பலி கொடுக்கிறேன்.
பத்தனே, ஆட்டுக்கடா காவு வேண்டாம், கோழிக்கடா காவு வேணாம், எனக்கு நர பலிதான் வேண்டும். என்னப்பா இப்படி நரபலி வேண்டும்?
மனுஷனு மனுஷனுங்க மனுஷனுங்க மனுஷனுங்களை வெட்டணுமா? மனுஷனுங்களா ஒன்னாட்டம்
நரபலி வேணுமா?
உண்மைதான்.
அம்மா கவலையப்படாதம்மா, தீர்த்தகிரியில எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, கொண்டுட்டு வந்து வெட்டி போடுவா.
கூன் குருடு கூன் குருடு கேடு.
பலி நரபலி என்றால் கூன் குருடு மொண்டி முடவன் சிவனன் இப்படி ஊனமுற்றவர்களை கொண்டு வந்து வெட்டி பலி கொடுக்கிறாயா? அப்படி பலியை இந்த காளி ஏற்றுக்கொள்ள மாட்டாள்.
அம்மா கால் வலிக்குதுமா, எந்திரிச்சு.
அதுக்கு சுண்ணி உங்களுக்கு வர வேணுமா வேணாமா? அப்ப என்னோட பேசாம உட்காரு. நான் உட்காந்துட்டு எனக்கு இப்ப வலிக்குது, நான் சொல்றேன். நானு
அதனாலே எனக்கு பலி வேண்டும் என்று கேட்டனே, எப்படி ஒரு பலி வேண்டும் எனக்கு?
ரோல் போட்டு உக்காந்துக்கிட்ட.
எப்படி?
எனக்கு நூத்தி ஒரு பலி வேண்டும்.
நூத்தி ஒன்னா?
உண்மைதான்,
நூத்தி ஒரு பலி.
நூத்தி ஒரு பலி.
கவலைப்படாத. கொள்ளுக்காரன், மத்தாளக்காரன், பொட்டிக்காரன், சால்றாக்காரன் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து வெட்டி போடுறேன்.
அப்படி கிடையாது, நூத்தி ஒரு மன்னர்களை வெட்டி பலி கொடுக்க வேண்டும்.
சொல்லுகாரா சொல்லுகாரா.
அந்த நூத்தி ஒரு மன்னர்களும் ஒரு குலத்து மன்னர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் மண்ணி மகுடம் தரித்த வேந்தர்களாக இருக்க வேண்டும்.
ஒரு குலத்தில் பிறந்தவரா இருக்க வேண்டும், மணிமகுடம் தரித்தவரா இருக்க வேண்டும்.
உண்மைதான். மணி மகுடம் தரித்த வேந்தர்களா இருக்க வேண்டும்.
நாடா நாடாளக்கூடிய மன்னர்களா இருக்கணுமா?
அவர்களை வெட்டி பலி கொடுத்தால் காளி கேட்ட வரத்தை தருவேன்.
அப்படியா?
ம்,
பலி கொடுத்தா வரம்.
உண்மைதான்.
சரி தாயே, நான் தொலைவி பாக்கிறேன்.
ம்,
உனக்கு தேவை பலி, எனக்கு தேவை வரம்.
பலி வர்றம்.
அப்படியே அப்படியே அப்படியே.
போய் வா, போய் வா, போய் வா.
என்னடா
நாம நாம சாதாரணமா வர வாங்கிக்கலாம்னு நினைச்சோம். ஆயா பெருசா நமக்கு வேலை வைக்கிறாள.
இத்தனை கூலி கேட்கிறாளே.
ஓய்,
இப்பொழுது என்ன செய்யறோம்? எங்கடா போய் தொலைவுறது?
நாடாளக்கூடிய மன்னரா இருக்க வேண்டும், ஒரு குலத்திலே பிறந்தவர்களா இருக்க வேண்டும். எத்தனை பேர்த்த கேட்டாங்க?
நூத்தி ஒண்ணு.
எங்கடா போறது நாம?
ஏய், இதற்கு ஒரே வழி.
என்ன பண்ணலாம்?
நம்மளுக்கு வழி சொன்னானே அந்த நாரதன்.
ஆடா, முன்ன சாப்பிட்டு போனானே அவனையே பிடிக்கலாம் வாங்க, அவனையே பிடிக்கலாம் வாங்க.
எங்க நாரதனை சந்திப்போம்.
வாங்க வாங்க வாங்க. நாராயணா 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 நாராயணா.
என்னடா ஆளு?
நம்பி போய் என்னையா அப்படி பண்ணி விட்டா?
ஏ என்னாச்சு?
அங்க கேளு அவன.
ஏய், இந்த சொட்டை கழட்டி விட்டு போடுறா, எத்தனை தடுப்பு இருக்குதுன்னு. ஏண்டா டேய், போயும் போய் காளி அடி வாங்குறதுக்கானா?
இருப்பா இருப்பா. என்ன காளி என்ன என்ன கேட்ட? காளி என்ன சொன்னாங்க?
சாகாத வரத்தை கேட்டேன்.
சரி, என்ன சொன்னாங்க?
அந்த காளி என்ன சொன்ன தெரியுமா? அகில உலகத்திலே மகுடந்தாகிய மன்னரா இருக்க வேண்டும், ஒரு குலத்தில் பிறந்தவரா இருக்க வேண்டும், ஒரு வயிற்றில் பிறந்தவரா இருக்க வேண்டும்.
சரி, ஆஹா, சரி, ஆஹா,
அப்படிப்பட்டவரை நூத்தி ஒரு பேத்த கொண்டுட்டு வந்து வெட்டு நிமிட்டான்.
நூத்தி ஒரு மன்னர்களா இருக்கணும்.
ஆமா,
எங்க போறது?
எங்க போறது?
இல்ல வெட்டலாம்.
அப்படி வெட்டினால்
அதான் நூத்தி ஒரு பேர் கம்ப்யூட்டர் பாருங்களா, ஒண்ணு சேர்த்துக்கிட்டு அடிக்க மாட்டாங்க.
அதானே. சரி சரி
அப்படி வெட்டினால் வரத்தை கொடுக்கிறேன் என்று காளி சொல்லி இருக்கிறார். எங்க இருக்குது? சொல்லுடா, சொல்லுடா, சொல்லுடா.
சரிப்பா. ஆனா நூத்தி ஒரு மன்னரா இருக்கணும், ஒரு வயசுல பிறந்தவங்களா இருக்கணும்.
ஆமா
நாடாள கூட என்னன்னா மூக்கம் தொடங்கிறப்பா.
சொல்.
ஆனா நூத்தி ஒரு மன்னரா இருக்கணும், ஆனா ஒரு வயசு பிள்ளையா இருக்கணும்.
ஆமா, அது மகுடந்தாங்கி மன்னரா இருக்க வேண்டும்.
மன்னரா இருக்கணும்.
எங்க பார்த்து?
இருக்கிறாங்கப்பா, இருக்கிறாங்கப்பா.
இருக்கிறாங்க.
அவங்க எங்க இருக்கிறாங்க தெரியுமா?
எங்கே?
இங்க பாலைவனத்துல.
ஆ ஆ
இப்ப எங்க இருக்கிறாங்க? ஊக்குரி வனத்துல இருக்கிறாங்க. பதினொன்னாவது ஊக்குரி வனத்துல திடீர்னோட அண்ணன் தம்பிங்க நூத்தி ஒரு பேரு.
ஆ
திடீர்னோட அண்ணன் தம்பிங்க நூத்தி ஒரு பேரு இவங்க வேட்டையாடுறதுக்கு போயிரு.
ஆள முடியும்.
அந்த திடீர்னோட அண்ணன் தம்பிங்க நூத்தி ஒரு பேரு. அவங்க வந்து அஸ்தாபுரத்தை ஆண்டவர் கூடிய நாடாள மன்னர்கள், மகடன் மகடந்தாந்தி மன்னர்கள்.
மன்னர்கள் ஒரே வயிற்று குழந்தையா?
ஒரே வைத்த குழந்தைங்க. அவங்களாம் நூத்தி ஒரு பேர் இருக்கிறாங்க. அங்க போனீங்கன்னா ஒண்ணு வேண்டாம், அப்படியே மீனுக்கு வலை வீசுற மாதிரி வீசி
ஆ
அப்படியே வீசி பிடிச்சிட்டு வந்து
அங்க வேட்டையாடி வெயிலுக்கு ஏத்த வெள்ளை கூடாரம், காணலுக்கு ஏத்த கருப்பு கூடாரம்
ஆ ஆ
அமைத்து
அமைத்து இங்க கூடாரத்துல படுத்திருக்கிறாங்க. அவங்க போய் அப்படி வலை வீசி அப்படியே புடிச்சிட்டு வந்து காலையில வெட்டி விடு.
வரத்தை வாங்கிட்டு அப்புறம் தான்
இருடா, இருடா, அடிக்காதப்பா.
நாரதன் மிகவும் நல்லவன்.
சரி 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 சரி
சரியா சொன்ன. டேய், இவனுக்கு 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 ஏதாவது கொடு.
சரிப்பா. ம் ஏப்பா ரெண்டு தாரம்
ஏப்பா அந்த ஆட்டோ மூடி அந்த பக்கமா போய் நின்னு
என்னடா கொடுக்குறப்பா?
ஏய், கவலைப்படாதே.
சரி சரி சரி. ஆ சரி ஆ சரி ஆ சரிப்பா, போயிட்டு வரேன்பா.
ம், சொன்னதுக்கு நன்றி. போயிட்டு வா.
ஆ போயிட்டு வரேன். ஆ நான் சொல்ற மாதிரி வர்றேன் வர்றேன்.
மறுபடியும் கூப்பிட்டா வரணும்.
உனக்கு நெருக்கடி நான் இருக்கு வரணும்.
கூப்பிட்ட நேரத்துல வல்ல உள்ள வந்து வெளுப்போம்.
நான் வந்தேன். ஏ நான் வந்தா தானே உன்னை கொண்டு போய் சேர்த்த முடியும்.
பாத்தியா சேத்தாலாமா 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 என்ன என்ன இளமயிறு காய் பரவா சொல்றான்.
இருப்பா இருப்பா இருப்பா. அட இல்லப்பா, இந்த பையனை இந்த பையனை வண்டியில வச்சு கூட்டிட்டு போவேன்.
நல்லது சொன்னேன்னு சொல்லி அடிக்காம விடுறேன்.
சரி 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 வரட்டுமா? நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
வலைய எடுத்துட்டு போப்பா, சும்மா போவாத. கை காலோட போய் என்ன பண்ணுவேன்? வலைய எடுத்துட்டு போ. போ போ.